இரவல் நகை. இப்போ உங்களுக்கு நம்ம அந்த ஒரு அடுத்தவங்கள்ட்ட, ஒருத்தவங்கள்ட்ட இல்லாத ஜாமான் அடுத்தவங்கள்ட்ட இரவல் வாங்குறோம்ல, அது சிலருக்கு அந்த காலத்தில் உண்டு, இரவல் கொடுக்குற பழக்கம் உண்டு. ஆனால் இந்த காலத்தில் அது தப்பு தப்பாக தான் முடியுது. அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரங்க இருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து நிறைய எல்லா வசதியும் இருந்தால் கூட ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்க, நல்ல குணம் உள்ளவங்க. யார் சொந்தத்தில் யார் வீட்டில் கல்யாணம் வந்தாலும் அவங்க வீட்டில் வந்து தான் நகை எல்லாம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்க கல்யாணம் பண்ணி திருப்பி வந்து கொடுப்பாங்க. இது எங்கள் வீட்லேயே ஒரு சம்பவம் நடந்தது. எங்கள் சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம் வச்சுட்டாங்க. கல்யாணம் வச்சோன்னா அந்த சொன்ன தேதியில் நான் அந்த சொன்ன நகையை போட முடியல. அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, எங்கள் வீட்டில் இருந்த நகையை 10 பவுன் செயினை கல்யாணத்துக்கு போட்டு விட்டாங்க, பொண்ணுக்கு போட்டு விட்டாங்க. அவங்க கெஞ்சினாங்க, போட்டு விடுங்க, நாங்கள் பணம் வந்தோடனே திருப்பி தந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கல்யாணத்து அன்னைக்கு அந்த நகையை போட்டு கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் அவங்க முதல்ல மறுவீடு வந்துட்டு அடுத்த மறுவீடு வந்துட்டு நகையை அந்த தரவே இல்லை. உடனே எங்கள் அம்மா போய் போய் கேட்குறாங்க, என்ன அது, நகை வாங்கிட்டு போனால் தரவே இல்லை நீங்கள் அப்படின்னு. இல்லை, நாங்கள் சொன்ன இடத்துல பணம் கிடைக்கல, பணம் கிடைச்சோன்னு உங்களுக்கு அது நகை செஞ்சுட்டு அதை தந்துடுறோம் அப்படின்னு. இப்போ போய் மாப்பிள்ளை வீட்டில், பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறா, அதை கேட்டு வாங்க முடியாதுங்கிறப்ப ரொம்ப என்னடா செய்கிறது இப்படி அப்படி ஒரு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆகிட்டு அப்படியே. அப்புறம் இனிமேல் இந்த நகை வராது போல இருக்கேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்குள்ள அந்த அப்போ எங்கள் அப்பாட்ட வச்சு அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க, நம்ம இந்த மாதிரி நகையை கொடுத்தோமா. அது வரைக்கும் அப்பாட்ட சொல்லலை அவங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம நகை கொடுத்தோம், இந்த மாதிரி அவங்க திருப்பி தரவே இல்லை, ஒரு வருஷம் ஆக போகுதுன்னொடனே உடனே எங்கள் அப்பா என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணோட புருஷனுக்கு ஒரு லெட்டர், அவர் மெட்ராஸ் இருந்தார், அவருக்கு ஒரு லெட்டர் போட்டாங்க. இந்த மாதிரி உன்னுடைய மனைவிக்கு எங்கள் வீட்டில் உள்ள நகையை போட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அந்த நகை வந்து என்னுடைய மகளுக்காக நான் செஞ்ச நகை, அதை வந்து உங்கள் வீட்டில் உன் மனைவி திருப்பி தர ரெண்டு மூணு தடவை வந்தால் கூட அந்த நகையை கழட்டி கொடுக்க மனசு இல்லாமல் வந்துட்டா, அதனால் இந்த நகையை உடனே வாங்கி அனுப்பணும்னு சொல்லி ஒரு லெட்டர் போட்டாங்க. அந்த காலத்தில் நல்ல மனுஷங்களும் இருக்காம இருப்பாங்களா, நல்ல அவங்க அப்போ நல்ல புருஷன் அவன், நல்ல கணவன் தான், உங்கள் வீட்டில் கூட இந்த நகையை வச்சுக்கன்னு சொல்லாமல் உடனே அந்த நகையை அவரே கொண்டு வந்து, இந்தாங்க, நான் தப்பு பண்ணிட்டாவா, எனக்கு தெரியாது, அவங்க வீட்டில் போட்ட நகை நினச்சி தான் இருந்தேன், இப்போ நீங்கள் சொன்னப்புறம் தான் கேட்டதுக்கப்புறம் தான் உண்மையை ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி அந்த நகையை கொண்டு கொடுத்துட்டாரு. இப்படி இரவல் நகை கொடுத்தா கூட இப்போ உள்ள என்ன செய்கிறாங்க, பதிலுக்கு கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணிடுறாங்க. இல்லை அதுக்கு பதிலாக போலி நகையை கொண்டு கொடுக்குறாங்க. அதனால் அந்த காலம் மாதிரி இரக்க மனசாவோ நல்ல மனசாக இருந்தால் கூட இந்த காலத்தில் அது செயல்படுத்த முடியாது. ஏன்னா இப்போ உள்ள தலைமுறையும் மனுஷனுடைய எண்ணங்களும் நிறைய மாறி போச்சு. அதுதான் அந்த அப்போ அது சாதாரணம், இரவல் போடுறது, அட்டிகை போடுவாங்க, ஒட்டியாணத்தை கொடுப்பாங்க, அப்படி எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் திருப்பி தந்துடுவாங்க. இப்போ அந்த திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணம் இப்போ உள்ள தலைமுறைக்கு இல்லைங்கிறது தான் ஒரு வருத்தமான விஷயம்.